அங்கே ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் வீட்டுக்கு போயிட்டு பையனை பார்க்குறதுக்கு போனேன். போயிட்டு அப்புறம் வக்கீல் ஃபீஸ் வேறு, நீங்கள் போய் வக்கீலை பார்க்கணும். நாளைக்கு ஹியரிங் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இந்த கார் ஆக்சிடென்ட் ஆனதுனால ஒரு பிரச்சனை, அதுக்கு பணம் வேறு இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கலான்ட்டு வந்தேன். கொடுப்பாளே என்னன்னு தெரியல. செல்லையும் கொண்டு போய் கொடுத்துட்டுங்க காயத்ரி பார்த்துட்டு வரலான்ட்டு வந்தேன். அப்படியே தங்கக்குட்டியும் தூக்கிட்டு வண்டி வண்டின்னு வண்டியில் ஒரு ரவுண்ட்ஸு வரேன்னா அதான் சாக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு. வீடியோ வீடியோ எடுக்கிறதே அவளுக்கு தெரியாது. வண்டியில் போகணுமா? சரி சரி உட்காரு, மறுபடியும் வண்டியில் போகணுங்களாம்மா. வீட்டுக்கு போயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் காயத்ரி செல்லை காயத்ரிகிட்ட கொடுத்துட்டு பேசி பார்ப்போம், என்ன சொல்கிறான்னு தெரியல. ஒரு சின்ன வீடியோ குட்டி தங்கத்துக்கு ஆனந்த் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இயரிங் முடிச்சுட்டு நாளைக்கு இயரிங்கு முடிச்சுட்டு என்ன கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவேன். இயரிங் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையிலேருந்து நம்ம கம்பெனி ஏதாவது கம்பெனி பார்த்து ஐடி கார்டு போட்டு கிளம்பிட வேண்டியது தான் வேலைக்கு. இது வேலைக்கு ஆகாது, நம்ம வீட்லேயே இருக்குங்காட்டி தான் அப்படி குடிக்குது. நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், இது எனக்கு இருக்கிறது வந்து குடிக்க அடிக்ட்டும் கிடையாது, இது இது குடி நோயாளின்னு பேருங்களாமா. எனக்கெல்லாம் எப் குடித்தா எப்படியெல்லாம் தோணுங்கிறத கரெக்டாக சொல்கிறா அப்படி. ஏன்னா அவர் டி அடிக்ஷன் எல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாராமா, அங்கே அப்படி தான் சொன்னாங்களாமா. அவர் சொல்கிறது எல்லாமே எனக்கு கரெக்டாக பொருந்தது. குடித்தா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்க, இப்படியெல்லாம் பேசுவீங்க, யாரையும் மதிக்க மாட்டீங்க அப்படின்ட்டு என்னென்ன நான் பண்ண அதை அத்தனையும் சொல்கிறாரு. கேட்கும்போது எனக்கு உடம்பே நடுங்குது. கண்டிப்பாக குட்டி தங்கத்துக்காக இந்த தொடம். ஹாய் அச்சோ, சரிம்மா சரிம்மா, குடிக்கக்கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. நான் காயத்ரி வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து முயற்சி பண்ணுறேன். எடுத்தால் காயத்ரியை அப்லோட் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.